உலகெங்கும் பரவி வாழும் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். கண்ணுங்களா, போன வீடியோல நம்ம பிறந்து வளர்ற ஊரும் சுற்றுப்புறமும் சூழலும் தான் நம்ம குணங்களை, நம்ம வாழ்க்கைக்கான அடிப்படை எண்ணங்களை, வாழ்க்கையோட வரைமுறைகளை கொடுக்குதுன்னு பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு படி மேல போய் புரிஞ்சுக்குவோம். முதல்ல நம்ம புரிஞ்சுக்காம இருக்கிறது என்னன்னா, நம்ம என்னவா இருக்கிறோமோ அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம அஞ்சறிவு இருக்கிற மத்த உயிரினங்களை விட சிறப்பா ஆறாவது அறிவோட இருக்கிறோம். மத்த உயிரினங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுவுமே அதோட இயல்பு மாறாம அப்படி அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், புலின்னு எடுத்துட்டீங்கன்னா எத்தனை வருஷமா இருந்தாலும் இந்த புலியோட வாழ்க்கை முறை இப்படிதான், அது இப்படிதான் வாழும் அப்படின்னு அப்படியே கன்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஒரு சிங்கத்தை எடுத்தாலும் அப்படிதான், காட்டு மிருகங்கள் எதை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அப்படிதான். அது ஊர்வனவா இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்டைலு, பரப்பனவா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலு. ஈவன் பறவைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு, குறிப்பிட்ட இடத்துக்கு, குறிப்பிட்ட சீசன்ல பறக்குது. அது அப்படியே பறந்து போய் அவ்வளவு தூரம், எத்தனை கிலோமீட்டர் ஆனாலும் அவ்வளவு தூரம் பறந்து போய் தான் அது இனப்பெருக்கம் செய்யும். அந்த மாதிரி பழக்க வழக்கங்களோட சிலது இருக்கு அப்படின்ற தகவல்களும் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு பூக்களை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்தந்த சீசன்ல, சீசனல் பிளவர்ஸ்ங்கிறது அந்தந்த சீசன்ல தான் வரும். அந்த சீசன் முடிஞ்சு போச்சுன்னா வாடி போயிடும். ஏன் நம்ம குறிஞ்சி பூவையே படிக்கிறோம், அதிசயம், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அது பூக்கும் அப்படின்னு மாதிரி படிக்கிறோம். சோ அதது அதது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கு. அந்த பூக்களை ஒட்டு போட்டு மாத்துறதாகட்டும், காய்கறிகளை ஹைபிரிடுன்னு மாத்துறதாகட்டும், இந்த வேலை எல்லாமே செய்யற செய்யறது ஆறறிவு இருக்கிற மனுஷங்களான நம்ம புத்தி கூர்மையாலதான். ஆயிரக்கணக்கான வருஷங்களா பல முன்னேற்றங்களை கண்டுபிடிச்சு பல நாகரிகத்தை உருவாக்கி இன்னைக்கு விண்வெளிக்கு போயின்னு அதீத வேகத்துல ரொம்ப அட்வான்ஸா நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த காலத்துல சொல்லுவாங்க, மழை பேரும் மகப்பேரும் மகாதேவனுக்கே தெரியாதுன்னு. இப்போ அப்படியா? நம்ம நினைச்ச நேரத்துல கருவை உருவாக்குறோம், நினைச்ச நேரத்துல குழந்தைங்களை பறக்க வைக்கிறோம். ஈவன் குறிப்பிட்ட பீரியட் இவ்வளவுதான்னு அதுக்கப்புறம் எடுத்து இன்குபேட்டர்ல வச்சே குழந்தைங்களை வளர்த்துறோம். ஈவன் குளோனிங் லைஃப்ஸ் எல்லாம் கூட கிரியேட் பண்றோம். கிரகங்களை ஆறாயிரம் என்னென்னமோ பண்றோம். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனா இதுல இந்த நாகரிக முன்னேற்றத்துல நமக்கு விடை தெரியாத எத்தனையோ விஷயங்களும் இருக்கு. டிஃபால்ட்டா எழுதப்படாத விதியா நம்ம பெரியவங்க மீன்ஸ் முன்னோர்கள் நிறைய ஆராய்ச்சி செஞ்சு அவங்க ஞான திருஷ்டியால இந்த பிரபஞ்ச ஆற்றலை மையப்படுத்தி அதுக்கு இயற்கை ஆண்டவன் நமக்கு பிடிச்ச மாதிரி பேரை வச்சு நம்மள பேச வச்சு இந்த பஞ்சபூத சக்திகளை பத்தி உணர்ந்து நிறைய குறிப்புகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் நிறைய தெய்வீக கதைகள், வரலாறுகள், இதிகாசங்கள்னு துறவிகள், யோகிங்க, சித்தர்கள், ஏன் சமயத்தை மீன்ஸ் தெய்வீகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஜீசஸ், அல்லான்னு நிறைய ஆன்மீக பெரியவங்க. இது பத்தாதுன்னு நம்ம எந்த மாதிரி வாழ்க்கை நெறிமுறைகளோட இருக்கணுங்கிறதுக்காக திருக்குறள், நாலடியார், ஆத்திச்சூடி அப்படின்னு இன்னும் வாழ்க்கை நெறிமுறைக்கான நிறைய குறிப்புகளையும் நம்ம பெரியவங்க கொடுத்திருக்காங்க. வாழ்க்கையை எப்படி வாழணும், அதுக்கான அடிப்படைகள் என்னன்னு சொல்றது நிறைய நீதி கதைகள் போதனைன்னு சொல்லிட்டே போகலாம். இவ்வளவு ஏன் அம்புலி மாமா கதைகள்னு மிருகங்களை வச்சே ராஜாங்கிற ஒரு இது புத்தி கூர்மைக்கு நிறைய கொண்டு வந்து நயவஞ்சகத்துக்கு சில காரணங்களை சொல்லி அடிப்படைகளை சொல்லி மனுஷரோட குணங்கள் என்ன அப்படிங்கறதே நம்ம மனசுக்குள்ள பதியிற மாதிரி நமக்கு ஏத்த மாதிரி நம்மளோட விசாலமான அறிவு எப்படி இருக்குதோ அப்படி இருந்தாலும் அடிப்படையில நமக்குள்ள ஆள விதைச்சிட்டாங்க. அழியாம நிலையா இருக்க போறது பஞ்சபூதங்கள் தான்றத உணர்ந்துதான் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பஞ்சாங்கன்ற ஒண்ண கிரியேட் பண்ணி அமாவாசை, பௌர்ணமி, கிரகணம், வருஷம், வருஷ பிறப்பு, இந்தந்த வருஷத்துக்கு இந்தந்த பேரு, அந்த வருஷம் பிறக்கிறப்பவே இந்த வருஷம் வருஷம் பூராவும் இப்படி இருக்கும், இப்படி மழை பெய்யும், இப்படி அழிவு வரும், இப்படி நோய் வரும்னு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருக்காங்க முன்னோர்கள். இந்த பூமிக்குள்ள இருக்கிற எல்லா முன்னோர்களும். சீனால பார்த்தா அவங்களது ஒரு புக் இருக்குங்கிறாங்க, வேற ஒரு பண்டைய நாகரிகத்தை பார்த்தா அதுல ஒரு புக் இருக்குங்கிறாங்க. ஆக மொத்தம் எல்லாமே சொல்றது பெரியவங்க ஒண்ணுதான். ஆனா அவங்க உணர்ந்தது நம்ம உணர மறந்த ஒரு நிலையான பெரிய விஷயம் இருக்கு. அதாவது பிறப்பையும் படைப்பையும் நம்ம புத்தி கூர்மையால கண்டுபிடிக்க முடிஞ்ச நம்மால கால ஓட்டத்தையும் தடுக்க முடியல, இறப்பையும் நிறுத்த முடியல. மரணத்தை தள்ளி போட முடியுது, ஆனா தடுக்க முடியல. கடந்து போன காலத்தையும் திரும்ப கொண்டு வர முடியல. வேணும்னா டைம் மிஷினு, ஃபிக்ஷனரி ஸ்டோரிஸ்னு நிறைய பில்ட் பண்ணலாம், மூவிஸ் ஷூட் பண்ணலாம். ஆனா நம்ம பெரியவங்க மனோசக்தியோட ஆற்றலையும் இந்த உடம்போட ஆரோக்கிய சூட்சமத்தையும் பரிபூரணமா உணர்ந்து நம்ம வாழ்க்கைய நம்ம எப்படி இயற்கையோட இசைஞ்சு ஒத்து போய் வாழணும்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அத வழி வழியா வாழையடி வாழையா ஒவ்வொரு குடும்பத்து மூலமாவும் பெரியவங்க மூலமாவும் அப்படியே வம்சத்தின வம்சத்தினருக்கு சொல்லியும் தந்திருக்காங்க. நீங்க ஒரு விஷயத்த நோட் பண்ணி பாருங்க, இப்பவும் நம்ம மத்தியில பேரும் புகழுமா வாழ்ற யார வேணா கேட்டு பாருங்க, அல்லது அவங்களோட வாழ்க்கை குறிப்பை எடுத்து பாருங்க. எல்லாத்தோட ஹேபிட்ஸ்லயும் ஒரு அடிப்படை ஒற்றுமையா இருக்கும். இத கடைபிடிச்சு வர்றவங்க தான் அவங்களுக்கு விரும்பின மாதிரி ஒரு சக்சஸ் வாழ்க்கைய வாழ்ந்திருப்பாங்க, வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் சாதாரணமா இருக்கிறவங்களுக்கும் காமனா இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான்.
உலகுல எந்த ஊர்ல எந்த பகுதியில இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு உடல் அனாட்டமி ஒண்ணுதான், ஆர்கன்ஸ் ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொருத்தரையும் வித்தியாசப்படுத்துறது நம்ம எண்ணங்களும் பழக்க வழக்கங்களும் அதோட சக்தியை நம்ம பயன்படுத்துற விதம்தான். நம்ம எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற அற்புதமான உயிரின் அருமைய உணர்த்துற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லி இந்த வீடியோல தெரியப்படுத்துறேன். ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி, நம்ம பழைய ஆளுங்கன்னு எடுத்துக்கலாம், நம்மளோட இப்ப இருக்கிற மாடர்ன் ட்ரெண்ட்ல இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னும் எடுத்துக்கலாம். இதுல மனைவிக்கு கணவன் மேல பயங்கர குறையாம், கணவனுக்கு மனைவி மேல பயங்கர குறை. ரெண்டு பேருக்கும் என்னன்னா, நம்மளை இவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல, நமக்காக இவங்க எதையுமே செய்யறது இல்லைன்னு அவங்க வாழ்க்கையில என்ன அவங்க என்னவா இருக்காங்களோ அந்த உண்மையை மறந்து எது கிடைக்கலன்னு அவங்களுக்குள்ள ஃபீல் ஆகுதோ அந்த ஃபீலிங் எல்லாம் வச்சு ரொம்பவே சண்டை போட்டுட்டு ஒரு சமாதானமே இல்லாம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போயிருந்தாராம். சாயந்தரம் சீக்கிரம் அஞ்சு மணிக்கு வந்துடுறேன், வந்து ஒய்ஃபா ஒரு சினிமாக்கோ கோயிலுக்கோ எங்க பிடிக்குதோ உன்னோட சாய்ஸ், நான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாராம். ஒய்ஃபும் ஒரு அஞ்சு மணிக்கு ரெடி ஆகி இவர் வந்து எங்க கூட்டிட்டு போப்பாரு, அது சர்ப்ரைஸா வேற சொல்லியிருக்காரு பாப்போம்னு ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அஞ்சாச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, அவர் மாத்திரம் வீட்டுக்கே வரலையாம். லேட் ஆயிட்டே இருந்துச்சாம். ரொம்ப கடுப்புல இருந்தாங்களாம், ரொம்ப ரொம்ப கடுப்புல. வரட்டும் இந்த மனுஷன், வழக்கம் போல இவ்வளவுதான், வர இதே இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுப்புல இருந்தாங்களாம். வீட்டுக்காரருக்கு ஏதோ வேலை எங்கேயோ போனதுல அவர் சிக்கிட்டாரு. அவரால் வர சொன்ன வரேன்னு சொன்ன மாதிரி வர முடியல. கடைசியில ஒரு எட்டு எட்டரை மணிக்கா வந்தாராம். வந்தப்ப கை நிறைய பூவும் மனைவிக்கு பிடிச்ச இனிப்புகளும் வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு புடவையும் எடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியா வீட்டுக்கு வந்தாராம். வந்து இந்தா சாரி எனக்கு லேட் ஆகி போச்சு, என்னால வர முடியல, பட் இந்த நாள் பூரா நான் ரொம்ப ஓஞ்சு போயிட்டேன், நான் போய் ஒரு குளியல் போட்டுட்டு வந்து உனக்கு எல்லா தகவலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது எல்லாத்தையும் அங்க வச்சுட்டு டேபிள் மேல வச்சுட்டு அவர் குளிக்க போயிட்டாராம். இவங்களுக்கு கோபமான கோபம், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இதுல இந்த பூ மாத்திரம் தானா, இந்த பூவும் இதையும் வாங்கிட்டு வந்தா நான் சமாதானம் ஆயிருவேனான்னு சொல்லி பூவை எடுத்து ஒரு இடத்துல வீசினாங்களாம். அந்த ஸ்வீட்டை திறந்து கூட பாக்கலையாம், புடவையை தூக்கி ஒரு இடத்துல வீசிட்டு அப்படி கோபமா உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம் பார்த்து வீட்டுல யாரோ வந்து பெல் அடிச்சாங்களாம். அவங்க இருந்த கோபத்தோட போய் யார் பெல் அடிச்சது அப்படின்னு திறந்து பாக்குறப்போ அங்க ஒரு போலீஸ்காரர் நின்னுட்டு இருந்தாராம். நின்னுட்டு அவங்க கிட்ட ஒரு பர்ஸை காட்டினாங்களாம். இது இத பாருங்க, இந்த பர்ஸ் வந்து உங்க வீட்டுக்காரர்தா, இந்த பேர் போட்டிருக்குது, அதுல இருக்க கார்டுல இந்த அட்ரஸ் இருக்கு, உங்க வீட்டுக்காரரதா அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்க குழப்பத்தோட பார்த்துட்டு ஆமா என்ன அப்படின்னு பார்த்தா சொல்றதுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க, இதுல இருக்கிறவர் வந்து இறந்துட்டாரு, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, முகமே செதஞ்சு போச்சு, சுத்தமா அடையாளமே தெரியல. ஆனா அந்த சதக்கூலத்துக்கு மத்தியில அவர் பாக்கெட்ல வந்து இந்த பர்ஸ் கிடைச்சிச்சு, இத பார்த்து இதுல இருக்கிற அட்ரஸ பார்த்துட்டு நேரா உங்ககிட்ட வந்து தகவல் சொல்லிட்டு போலான்னு தான் நாங்க வந்தோம், வாங்கன்னு சொன்னாங்க.
ஆஹ் இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லிட்டு போயிட்டாங்களாம். சொல்லிட்டு நீங்க சீக்கிரமா வந்துருங்க, யாராவது பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா உங்க கூட துணைக்கும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இவங்களுக்கு ஒரே பதட்டம், ஒரே குழப்பம், என்னடா இது இறந்து போயிட்டாருன்னு சொல்லி இந்த பர்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, எல்லாமே அவரோட சாமானம் தான் கொடுக்குறாங்க. அப்ப இப்ப வீட்டுக்கு வந்தது யாரு, நமக்கு பூவும் ப பழங்களும் ஸ்வீட்டும் புடவையும் வாங்கிட்டு வந்தது யாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா. அஹ் உடனே நினைச்சுக்கிட்டாங்களாம், ஒருவேளை இது அவரோட ஆவியா இருக்குமா, ஆவியா வந்து இப்படி நமக்கு பண்ணிட்டாரா அப்படிங்கிற பயத்தோட என்னடா அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு உணர்வு கலவையில யார கூப்பிடுறது என்ன பண்றது அப்படிங்கிற எதுவுமே தெரியாம அப்படி திக்பிரமையில இருந்தாங்களாம். அந்த சமயத்துல குளிக்க அப்ப குளிச்சிட்டு இருக்கிறது யாரு, உள்ள தண்ணி சத்தம் கேக்குது. அப்போ உள்ள குளிக்க போயிருந்தவர் குளியல முடிச்சுட்டு தலையை துவட்டிட்டு அவங்க வீட்டுக்காரரு வெளியே வந்தாராம். வெளியே வந்துட்டு ஆஹ் பார்த்துட்டு ஏன் ஒரு மாதிரி இருக்க, நான் உள்ள போறப்ப நல்லா தானே இருந்தேன், ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். அப்போ அவங்களுக்கு வார்த்தைகளே வரலையாம். நீங்க நீங்க அப்படின்னு திணறிட்டு அப்படின்னா என்ன அப்படிங்கிறப்போ அந்த பர்ஸ் எடுத்து காட்டி அந்த கார்டை காட்டி இதை நீங்க இது இது அப்படின்னாங்களாம். ஓ இதா, இது எப்படி உங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு அவர் கேட்டாராம். கேட்டுட்டு அவர் சொன்னாராம், நான் இன்னைக்கு கடைவீதியில உனக்கு புடவை வாங்குறதுக்கு போறப்ப யாரோ என் பர்ஸை வந்து பிக் பாக்கெட் பண்ணிட்டாங்க, அடிச்சுட்டாங்க. ஆனா கடைக்கு போறதுனால அவசர செலவுக்கு பர்ஸை எடுத்து எடுத்துட்டு இருக்க வேண்டாமேன்னு நான் கொஞ்சம் பணத்தை எடுத்து மேல் பாக்கெட்ல வச்சிருந்தேன். அதனால எனக்கு பிரச்சனை இல்லாம என் வாங்கணும்னு நினைச்ச எல்லாத்தையும் வாங்கிட முடிஞ்சிச்சு. வாங்கிட்டு மறுபடியும் வர்றப்பதான் பர்ஸை பார்த்தா பர்ஸ் இல்ல. சரி எங்கேயோ நான் வச்சுட்டேன் போல, நாளைக்கு ஆபீஸ்ல போய் செக் பண்ணிக்கலான்ட்டு வந்துட்டேன். ஆனா இது எப்படி உங்க கைக்கு வந்துச்சு, உங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு உணர்ச்சி பெருக்குல என்ன பேசுறதுனே தெரியலையா. அழுதுட்டு அப்படியே போய் அவங்க ஹஸ்பண்ட கட்டி பிடிச்சுக்கிட்டாங்களாம். கட்டி பிடிச்சிட்டு தார தாரையா கண்ணீர் வடியுதான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டா அப்புறம் நடந்ததை சொன்னாங்களாம். அப்போ அவர் உடனே ஐயோ எந்த மகராசனோ தெரியல, என் பர்ஸ் எடுத்துட்டு போனவன் அவன் இறந்துட்டானா, ஐயோ பாவம் அப்படின்னு அப்படியா. அப்பதான் அவர் அந்த வருத்தப்படுற அந்த குரலோட துணியை கேட்டுதான் இவங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சா. முதல் முறையா தம் புருஷனை ஒரு மதிப்போட நிமிந்து பார்த்தாங்களாம். நிமிந்து பார்த்து, ச்சே இவருக்குள்ள இப்படி ஒரு குணம் இருக்கா, பர்ஸ திருடிட்டு போனவன் ஆனா அவன் மேல கோபத்தை காட்டாம ஐயோ பாவம்னு அவருக்காக வருத்தப்படுறாரு. பிளஸ் லேட் ஆயிடுச்சு, ஆனது ஆயிப்போச்சு என்னன்னு வராம இப்படி நமக்காக புடிச்சதை தேடி தேடி வாங்கிட்டு வந்திருக்காங்களேன்னு அஹ் தொடாம இருந்த ஸ்வீட்டை திறந்து பார்த்தா அதோட மனமே அவங்களுக்கு வித்தியாசமா இருந்துச்சாம். தூக்கி வீசின பூவை எடுத்து கொண்டு போய் பார்த்தா அந்த பூவோட மன மனம் அவங்களுக்கு அதோட உண்மையான சுகந்தத்தை கொடுத்துச்சான். இந்த மாதிரி அதோட உண்மையான தாக்கம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சுச்சான். அப்போ அந்த ஒரு மனுஷன் உயிரோட இருந்ததுனால இறந்துட்டாருன்னு அவரை பத்தி ஒரு தகவல் வந்து மறுபடியும் அவர் இருக்காருங்கிறப்பதான் அவருக்குள்ள இருக்கிற உயரிய குணங்களையே பார்க்க முடிஞ்சிச்சு.
நிறைய இப்படிதாங்க இருக்கிறப்ப நம்மளுக்கு அருமை தெரியாது. அந்த பொருள் நம்ம விட்டு போனாதான், அது உயிரா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும், எப்படி போனாலுமே அதுக்கப்புறம் தான் அதோட அருமை தெரியும். இதை நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் நிறைய பேர் மறந்துட்டு இதே தப்பதாங்க திரும்ப திரும்ப பண்றோம். இந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம ஆழமா மனசுல ஏத்திக்கிட்டு நம்மளை நம்ம மாத்திக்கணும்னு நினைச்சோம்னாலே நம்ம வாழ்க்கை வசந்தமா மாறிடும். அது எப்படியெல்லாம் மாத்திக்கலான்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசலாம். பிள்ளைங்களா, நான் சொல்ற எல்லா கருத்துக்களும் எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மாற்று கருத்து இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. பிடிச்சவங்க கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒத்த கருத்து உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இந்த அற்புதமான வாழ்க்கைய நிம்மதியா வாழ முடியாம நம்ம ஏன் தவிக்கிறோம், அந்த நிம்மதிய சந்தோஷத்தை எப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர்றதுன்னு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அலசலாம், அடுத்தடுத்து பேசலாம். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது Anbudan Amma. வாழ்க வளமுடன்.